அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் அல்லது பெண்ணை உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கும்படி செய்யக்கூடிய, உங்கள் நினைவாகவே அவர்களை இருக்கச் செய்யக்கூடிய மோகன மை தயாரிக்கும் முறை மற்றும் மோகன மந்திரம் பிரயோக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை உங்களுடனேயே வாழ்நாள் முழுவதும் இருக்கச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மோகன வசிய மை தயார் செய்வதற்கு உங்களுக்கு தேவைப்படுவது காட்டு முல்லை கொடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர். இந்த காட்டு முல்லை செடியின் வடக்கு பகுதி வேரினை அமாவாசை அன்று அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு கோழி பலி கொடுத்து நகம் படாமலும் இரும்பு படாமலும் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய காட்டு முல்லை செடியின் வேர்பகுதியை மட்டும் எடுத்து வந்து நன்றாக உலர்த்திய பிறகு பச்சை கற்பூரம், சுத்தமான புனுகு, கோரோசனை, குங்குமப்பூ, ஜவ்வாது இவற்றுடன் காராம்பசுவின் நெய்யினை சேர்த்து மையாக அரைத்து எடுத்து வெள்ளிச்சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பத்திரப்படுத்திய மையினை மோகன மந்திரம் ஒவ்வொரு நாளைக்கும் 1008 முறை என்ற அளவில் தொடர்ந்து 48 நாட்கள் கூறி வந்து இந்த மைக்கு சக்தியை உருவேற்ற வேண்டும். இந்த மோகன மைக்கு உண்டான சக்தியை உண்டாக்க வேண்டும். நீங்கள் தயார் செய்து வெள்ளிச்சிமிழில் வைத்திருக்கக்கூடிய அந்த மைக்கு முழுமையான சக்தியை உண்டாக்க மோகன மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் தொடர்ந்து 21 நாட்கள் சொல்லி முழுமையான சக்தியை ஏற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த மையை யாருக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை இந்த மையை உங்களுடைய சுண்டு விரலால் லேசாக தொட்டு நெய் தடவிய வெற்றிலையில் 11 முறை ஒன்றன் மேல் ஒன்றாக எழுதிவிட்டு பின்வரும் மோகன மந்திரத்தை நமது காணொலியில் வரக்கூடிய இந்த மோகன மந்திரத்தை 48 முறை சொல்ல வேண்டும். ஓம் நமோ பகவதே ருத்ரே சர்வஜக் மோகனம் குரு குரு ஸ்வாகா என்கின்ற இந்த மந்திரத்தை 48 முறை சொல்லிவிட்டு அந்த வெற்றிலையை எடுத்து மடி மஞ்சள் மற்றும் சிகப்பு நூல் கொண்டு தனியே கட்டி வைத்து விட வேண்டும். இதே போல மந்திரம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் செய்து கடைசி நாளில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பச்சை வெற்றிலை மற்றும் காய்ந்த வெற்றிலைகள் அனைத்திற்கும் பொதுவாக தூபதீபம் காட்டி ஒரு புதிய மண்பானையில் போட்டு சிகப்பு நிற துணியால் அவற்றை கட்டி ஓடுகின்ற தண்ணீரில் விட்டுவிட்டால் போதும்.
அதன் பிறகு நீங்கள் யாரை வசியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, அந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வாழ்நாள் முழுவதும் இருப்பார்கள். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், மோகன வசிய மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவிற்கு மோகன வசிய மையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.